Tube Tamil வணக்கம். யாழ்ப்பாணத்தின் மாங்காய் காய்த்திருக்கின்ற மாமர நிழலின் ஓரம் மலர்கின்றது இந்த செய்தி. பிரிட்டனினுடைய உளவு பிரிவாகிய MIR முன்னாள் தலைவர் ரிச்சர்ட் மோர் கூறியிருக்கின்ற கருத்து, ரஷ்யாவிற்கு எதிரான வியூகங்கள் மிக விரைவாக நடைபெறப் போகின்றன என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. துருக்கி நாட்டிற்கு இவர் எதற்கு சென்றார்? துருக்கியில் இருந்து பேசியிருப்பதானது நேட்டோ நாடுகளினுடைய அணியில் துருக்கியையும் களமிறக்குவதற்கான வேலைகள் ஆரம்பித்து விட்டனவா என்று ரஷ்யா சந்தேகிக்கக்கூடிய நிலை இருந்தாலும் கூட அங்கிருந்து ரஷ்யாவிற்கு எதிரான கருத்துக்களை இவர் கூறியிருக்கின்ற காரணத்தினால் நேட்டோ அணியில் மௌனமாக இருக்கின்ற துருக்கியின் குரலை இவர் நாடுகின்றார் என்பது ஒரு கருத்தாக இருக்கின்றது. புட்டின் உக்ரைன் போரில் செய்த தவறு மிகப்பெரிய கொட்டாவியை விடுவதற்கான வாயை தன்னுடைய சக்திக்கு மீறிய அகலமாக திறந்து உக்ரைனை விழுங்கலாம் என்று அவர் நினைத்து விட்டார். ஒரு மலைப்பாம்பு யானையை விழுங்கியது போன்ற ஒரு வேலையை செய்து திக்குமுக்காடி நிற்கின்றார். நடைபெற்று கொண்டிருக்கின்ற உக்ரைனிய போரில் இவர் ஒரு பொழுதும் வெற்றி பெற முடியாது என்பது அவருக்கே தெரியும் என்றும் அவர் அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். அவருடைய உளவு பிரிவினர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் யுத்தத்தை வெற்றி பெற செய்வதற்காக செய்து கொண்டிருக்கின்ற வேலைகள் அத்தனையும் தங்களுடைய உளவு பிரிவினருக்கு தெரியும் என்ற பொருள்பட அவருடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இரு பெரும் ஆபத்துக்கள் இருப்பதாக குறிப்பிடுகின்றார். முதலாவது, இந்த போரை இதே செலவில் 7 லட்சம் படைகளை களத்தில் வைத்து பெருந்தொகையான ஆயுதங்களையும் ஆர்ட்டிலரிகளையும் ஆளில்லா விமானங்களையும் ஏவுகணைகளையும் வீசியபடி இந்த போரை நடத்தினால் ரஷ்ய பொருளாதாரம் ஓரிடத்தில் வந்து சறுக்கி முறிவடைந்து விழும். ரஷ்ய பொருளாதாரத்தினுடைய அதள பாதாள வீழ்ச்சிக்கு ரஷ்ய அதிபர் காரணமாக இருப்பார். இரண்டாவதாக, ரஷ்யாவில் பொறுமை குலைந்த நிலை வரும். ரஷ்யர்கள் புட்டினுடைய அதிகார கட்டிலுக்கு எதிராக கிளர்ந்தெழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பல தடவைகள் இப்படி கிளர்ந்தெழுந்து ஆட்சி கட்டிலை அடியோடு வீழ்த்திய வரலாறுடைய ரஷ்யர்களுக்கு இது ஒன்றும் புதிய காரியம் அல்ல. பிரான்சிய புரட்சி ஒரு தடவை நடைபெற்றது, அது முடிந்துவிட்டது. ஆனால் ரஷ்யாவில் 1917 பங்குனி புரட்சி, அக்டோபர் புரட்சி என்று தொடர்ந்து கொர்பச்சேவ் காலம் வரை நடைபெற்ற புரட்சிகள் எல்லாமே ரஷ்யாவில் அது அடிக்கடி நடைபெறும் என்பதை காட்டுகின்ற புரட்சிகளாகும் என்பதை ரோஜர் மூர் நன்கு புரிந்திருப்பதை அவருடைய குரலில் இருந்து அறிய முடிகின்றது. எனவே இதில் இருக்கின்ற ஆபத்து ரஷ்ய அதிபரனுடைய அதிகார கட்டிலுக்கு ஆபத்தாக வந்து நவாப் நாற்காலியை முறித்தறிந்து விடலாம். எனவே ரஷ்ய அதிபர் இதில் ஒன்றை ஒன்றை மட்டும் செய்யலாம். நியாயமான ஆக்கபூர்வமான ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்து அதை எட்டி தொடுவதுதான் இப்போதைய நிலையில் அவரையும் ரஷ்யாவையும் காப்பாற்ற அவருக்கு இருக்கின்ற கடைசி வழியாகும். இந்த வழியை அவர் கடைபிடிக்க தவறுவாராக இருந்தால் மற்ற வழிகளில் அவர் சிக்கப்பட்டுக் கொள்வார்கள் அல்லாமல் அவர் உக்ரைன் போரில் வெற்றி பெற்று இதிலிருந்து மீண்டு வர முடியாது என்று திட்ட தெளிவாக அவர் கூறியிருக்கின்றார். இந்த எச்சரிக்கை சாதாரணமானது அல்ல. இதன் அதிர்வலைகள் பின்லாந்து நாட்டில் ஒலித்திருக்கின்றது. பின்லாந்து நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் ஸ்ட்ரோப் வெளியிட்டிருக்கின்ற கருத்து சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. நேட்டோ நாடுகள் இனியும் தாமதிக்க வேண்டிய தேவை இல்லை. ரஷ்யாவிற்கு எதிரான போர் நடவடிக்கை போன்ற காத்திரமான எதிர் நடவடிக்கைகளை உடனடியாக கையில் எடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இதை எப்படி எங்கு முன்னெடுப்பது என்பதை பேச வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இதை இனி பின்போட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். அமைதி முயற்சிகள் எதற்கும் வராமல் உக்ரைனிய போரை தொடர்வாராக இருந்தால் ரஷ்ய அதிபருக்கு புரியக்கூடிய மொழி தாக்குதல் தான். அதற்காக நாங்கள் தயாராக வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அதற்கான டைமிங் இதுதான், இனியும் தாமதிக்க முடியாது என்று கூறினார். பின்லாந்து நாட்டில் இருந்து நேட்டோ படைகள் வரும் என்று அதை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது ரஷ்யா. ஆனால் நீண்ட எல்லையை கொண்ட பின்லாந்து ரஷ்யா பகுதியிலே ரஷ்ய படைகள் முழு எல்லையையும் காமாந்து பண்ண முடியாது. நேட்டோ இதன் வழியால் வரலாம் என்கின்ற அச்சம் ரஷ்யாவிற்கு இருக்கின்றது. நேட்டோ களமிறங்க முடியுமா? அமெரிக்காவை கைவிட்டு இறங்க முடியுமா? இது தொடர்பாக 26 நாடுகள் தனியாக பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மேக்ரோன் தலைமையில் பேசியிருக்கின்றார்கள். அடுத்த கட்டம் என்ன என்று. இதேவேளை அடுத்த வாரம் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பொதுச்சபையில் பேச இருக்கின்ற உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்யாவிற்கு எதிராக மோசமான பொருளாதார தடைகளை கொண்டு வர வேண்டும் என்றும் இதை தவிர்ப்போமாக இருந்தால் பிரச்சனை வரும் என்றும் கூறுகின்றார். எதற்காக பொருளாதார தடைகளை கொண்டு வர வேண்டும்? பிரிட்டனினுடைய உளவு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் கூறியது போல பொருளாதார போர் ஒன்றை ஆரம்பித்து ரஷ்யாவை ஒன்று பொருளாதார ரீதியாக வீழ்த்த வேண்டும், இல்லை ரஷ்ய அதிபரை உள்நாட்டு சிக்கல்களின் மூலமாக வீழ்த்த வேண்டும் என்கின்ற இரண்டு வகையான போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை அருவமான போர்களாக இருக்கின்றன. உக்ரைனுடன் நடைபெறுவது உருவமாக தெரிகின்ற போராக இருக்கின்றது. இந்த மூன்று விதமான போர்களில் மூன்றையும் எதிர்கொள்ள வேண்டிய நெருக்கடி ரஷ்ய அதிபருக்கு இருக்கின்றது. அதேவேளை ரஷ்ய அதிபர் நேற்று இரவு 579 சாகு ட்ரோன்கள் 29 ஏவுகணைகளை கொண்டு உக்ரைனை தாக்கி இருக்கின்றார். இதில் 552 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. ஏவுகணைகளில் 2 தப்பி தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. எனவே ரஷ்யா தன்னுடைய மூச்சு முட்ட பலத்தை ஒன்றிணைத்து உக்ரைனை தாக்குகின்றது. உக்ரைன் என்ற நாட்டையே வெல்ல முடியாமல் நேட்டோ நாடுகளை எப்படி ரஷ்யா வெல்லப் போகின்றது? ரஷ்யா போரை பரவலாக்கம் செய்தால் ரஷ்ய பொருளாதாரம் தாங்குமா என்ற கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை. ரஷ்யாவினுடைய இந்த பொருளாதாரத்தையும் இந்த படைகளையும் வைத்து ஐரோப்பாவை சந்திக்க முடியாது. ரஷ்யா தன்னிடம் இருக்கின்ற மிக சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளை, ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை, சாத்தான் 2 போன்றவற்றை ஏவுவதன் மூலமாக வெற்றி பெற முடியுமா என்றால் அவை வெற்றி ஆயுதங்களா இல்லையா என்பதை களம் இன்னமும் தீர்மானிக்கவில்லை. ரஷ்ய அதிபரனுடைய மனம் தீர்மானித்திருக்கின்றது. மனமா களமா, இதில் எது வெல்ல போகின்றது என்பது கேள்வி. ஆனால் பணம் இதன் பின்னால் விளையாடுவதும் குறிப்பிடத்தக்கது.
என் பேர் பாலேந்திரா. நான் மூலாய புறப்படமாக கொண்ட நான் முதல்ல துபாயில் பணியாற்றின நான் கணக்காளராக சேர்ந்து ஓமானில் சீஃப் அக்கௌண்டண்டாக இருந்து வேலை செய்து இப்போ இளைப்பாரி வந்து 10 வருஷங்கள் முடிஞ்சுது. நான் இந்த துறை ஐயாவுடைய நிகழ்ச்சிகளை நாங்கள் துபாய், ஓமான் எல்லா இடங்கள்லேயும் இருந்து கேட்டு மிக சிறப்பாக ரசித்து கொண்டிருந்த நாங்கள் சும்மா அவர் இல்லை, இந்தியன் கேரளாக்காரர், இந்தியன் தமிழ்நாட்டுக்காரர், ஸ்ரீலங்கன் எல்லாரும் சேர்ந்து எங்களோட கம்பெனி அக்காமடேஷனில் இந்த நிகழ்ச்சிக்காக எங்களோட சமையலை கூட நிப்பாட்டி போட்டு வந்திருந்து அவற்றை செய்திகளை கேட்குறார். அவர் உலக செய்திகளே ஒரு வெலம் ஒரு 2 நிமிஷத்தில் உலகத்தையே வெலம் வந்து எங்களுக்கு செய்தியை தந்த பெருமை அவரை சாரும். அந்த மாதிரியான செய்தியாளர்களையும் செய்திகளையும் கேட்குறதுக்கு தொடர்ந்தும் ஆவலாக இருக்கின்றோம். உங்களுடைய பணி தொடர வேணும் என்று பாராட்டுக்களையும் தெரிவித்து இப்போ சமூக தொண்டுகள் செய்து கொண்டு இருக்கிறேன். அதில் ஒன்றுதான் மூளாய் எங்களோட எழுக மூளாய் மையத்தின் அங்கத்தவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.